ஓம் நம சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மகிழம் மரம். மனதை மயக்கச் செய்யக்கூடிய மலர்களை உடைய மகிழம் மரத்தினுடைய மருத்துவ பயன்களை பற்றி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு அளிச்சிட்டு வர அனைவருக்கும் நன்றி. இதுக்கு மேலே ஆதரவு அளிக்க போகிற புது சப்ஸ்கிரைபர்களுக்கும் நன்றி. இப்போது நாம் பார்த்துட்டு இருக்க இந்த மரம் தான் மகிழ மரம். இதுக்கு பல ஏரியாக்களில் பல பேர்கள் உண்டு. அதாவது தமிழகத்திலே பல இடங்களில் இதோடைய பெயர்கள் பார்த்திங்க அப்படின்னா இளஞ்சி மரம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மகுடம் பழம் மரம்னு சொல்லுவாங்க. அதோடைய பழமானது சாப்பிடக்கூடிய சுவையுடைய நல்ல ஒரு இனிப்பு சுவையுடைய, இனிப்பும் துவர்ப்பும் கலந்த சுவையுடைய ஒரு அருமையான பழம். இதோடைய இனம் சப்போட்டா இனத்தை சேர்ந்தது. இதோடைய குடும்பம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மரத்தினுடைய குடும்பம் சப்போட்டா பழ மரத்தினுடைய இனத்தை சேர்ந்தது. இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தானாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு மர இனம். சுமார் 50 அடியிலிருந்து 100 அடி வரை வளரக்கூடிய ஒரு பெரிய மரம். இந்த மரத்தை பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட இது 100 ஆண்டுகளுக்கு மேலாக வளரக்கூடிய ஒரு அடர்த்தியான ஒரு மரம். இது வந்து நல்ல ஒரு அடர்த்தியாக இருக்கிறதுனால நல்ல நமக்கு நிழலை தரக்கூடிய ஒரு மரம். இந்த மரத்துக்கு ஒரு மகிமை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய பூக்கள் தான் அதிக மருத்துவ குணங்களை கொண்டது. அதாவது இந்த பூக்களை நுகர்ந்தாலே நமக்கு நிறைய நோய்கள் வந்து நம்ம உடம்புல சரியாகும். இதோடைய பூக்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை நிறத்தில் நட்சத்திர வடிவில் ரவுண்டான இருக்கும். அதாவது ஒரு சக்கரம் மாதிரி இருக்கும், பார்த்தாலே தெரியும். நல்ல ஒரு வாசனையை கொண்டது. அதாவது நம்மளுடைய மனசை வந்து மகிழச் செய்யக்கூடிய வாசனை கொண்ட ஒரு மரம். ஆண் பெண் இருபாலருக்கும் காம உணர்வை தூண்டக்கூடிய அபூர்வ சக்தி கொண்ட ஒரு மரம். இந்த பூவோடைய மனம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாசனை வயகரான்னு சொல்லலாம். இந்த மரத்துக்கு அடியில் உட்காரும்பொழுது நல்ல ஒரு அந்த காம உணர்வை தூண்டி நமக்கு வந்து அந்த காம இச்சைகளை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஆற்றல் இந்த பூவுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த பூவுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் உண்டு. அது என்னென்னன்றதை அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மரமானது ஆன்மீகத்துக்கு உகந்த ஒரு மரம். அதாவது சிவபெருமானுக்கு உகந்த ஒரு மூலிகை மரமாக இது வந்து கருதப்படுது. அதாவது திருவண்ணாமலை கோயில்கள்லையும் சரி, சில சிவ ஸ்தலங்கள்லேயும் சரி, இது வந்து ஸ்தல விருட்சமாக இந்த மரத்தை நட்டு வச்சு இதுக்கு பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து திருவண்ணாமலையில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலை கோயிலுக்கு ஸ்தல விருட்சமே இந்த மரம் தான், மகிழ மரத்தினுடைய மரம் தான். இது வந்து சிவனுக்கு உகந்த ஒரு மரம்னு கூட சொல்லலாம். அதனால தான் இது கோயில்களில் நிறைய நட்டு வச்சுருப்பாங்க. இந்த மரத்துக்கு வந்து ஒரு தெய்வீக ஆற்றலும் உண்டு. இதனுடைய இந்த வாசனையை நம்ம நுகரும் பொழுது நம்ம மனமானது ஒருநிலைப்படுத்தும். அதனால தான் இந்த பூங்காக்கள்லேயும் சரி, அந்த காலங்களில் வீட்டு வாசல்லையும் நிறைய இந்த மரங்களை நட்டு வச்சுட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ இந்த மரங்களை நம்மளால் நிறைய பார்க்க முடியல. சில பார்க்குகள்லேயும் ஒரு சில கோயில்கள்லேயும் தான் இதை நம்ம பார்த்துட்ருக்கோம். இது பெரும்பாலும் தமிழகங்களில் நிறைய இடங்களில் காணப்பட்டாலும் ஒரு சில இடங்களில் இதோடைய மரத்தினுடைய இனம் அழிஞ்சிட்டு வருதுன்னு தான் சொல்லணும். அதனால் இப்பேற்பட்ட மூலிகை மரங்களை நம்ம பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இது எந்த அட்லீஸ்ட் ஒரு தெருவுக்கு ஒரு மரமாக தான் நம்ம நட்டு இந்த மாதிரியான மர இனங்களை நம்ம பாதுகாத்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம நோய் நொடி இல்லாமல் கூட வாழ்க்கையை தொடங்கலாம். சரி வாங்க, நம்ம இதோடைய மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இது எப்படி மருந்தாக பயன்படுத்துறது அப்படின்றத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம்.
மகிழ மரத்தினுடைய பூ இருக்குது பாருங்கள், அதோடைய வாசனையானது நாள்பட்ட தலைவலி, அதே மாதிரி கண் நோய், தலைபாரம், இது மாதிரியான பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த பூவினுடைய வாசனைக்கும் அதனுடைய மணத்திற்கும் உண்டு. இது மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க அந்த மகிழ மரத்துக்கு அடியில் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து அந்த காற்றை சுவாசித்தாலோ அல்ல அந்த பூவினுடைய வாசத்தை நுகர்ந்தாலோ தன்னால் இந்த தலைபாரமானது குறைய ஆரம்பிக்குது. அதே மாதிரி அந்த கண் பிரச்சனையும் சரியாக ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த பூவோடைய வாசனையானது ஆண் பெண் இருபாலருக்கும் சரிங்க, அந்த இயற்கையான மனமுடைய வயகரான்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அதாவது இந்த வயகரை பயன்படுத்தாமலேயே இந்த பூவினுடைய வாசனையிலே இருபால, அதாவது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, அந்த காம உணர்வை தூண்டக்கூடிய ஆற்றலும் இந்த பூவினுடைய மனத்துக்கு உண்டு. அப்படின்றதுனால இந்த பூவை நம்ம வாசனையாக பயன்படுத்தும் போது நம்ம மனதை மயக்கக்கூடிய தன்மை இந்த பூவுக்கு இருக்குது.
அதே மாதிரி காம உணர்வை தூண்டக்கூடிய ஆற்றல் இந்த பூவுக்கு இருக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி தாது பலம் அடையக்கூடியது, அதாவது நம்மளுடைய 7 வகையான தாதுக்களில் முக்கியமான தாது பார்த்தீங்க அப்படின்னா விந்தணுக்கள். இதுதான் வந்து விந்து தான் வந்து முக்கியமான தாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஒரு சொட்டு விந்து நமக்கு உற்பத்தி ஆகிறதுக்கு நம்ம உடம்புல இருந்து 40 சொட்டு ரத்தம் தேவை. அந்த ஒரு சொட்டு விந்து உற்பத்தி ஆகிறதுக்கு அப்பேற்பட்ட பலமுடைய தாதுவை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த பூவுக்கு இருக்குது. இந்த பூவை நிறையா வகைகளில் மருத்துவங்களில் பயன்படுத்திட்டு வராங்க. அதே மாதிரி நம்மளுடைய விதைக்கு குளிர்ச்சி ஊட்டக்கூடிய ஆற்றலும் இந்த பூவுக்கு இருக்குது. அதே மாதிரியான சில வகையான நச்சுக்களை நஞ்சுக்களை முறிப்பதற்கும் இதை மருந்தாகவும் நம்ம இந்த பூவை பயன்படுத்திட்டு வரலாம். இந்த பூவை நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 50 கிராம் அளவுக்கு பூ எடுத்துக்கணும். ஒரு 300 ml தண்ணி எடுத்துக்கணும். இது ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு கொதிக்க வச்சு அது 100 ml ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி அதை நல்லா சுண்டினதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர் பால் கூட இதை சேர்த்து பனங்கற்கண்டு சேர்த்துக்கணும். பனங்கற்கண்டு சேர்த்து இதை நைட்டு உணவுக்கு பிறகு நாம் இதை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் வந்து நல்லா பலமாகும். அதாவது நரம்புகள் பலமாகும், இரத்த ஓட்டம் சரியாகும், தசைகள் பலமாகும். இது மாதிரியான ஆற்றல் இந்த பூவுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த பூவை நாம் காய வச்சு பொடி பண்ணி ஒரு கண்ணாடி குடுவையில் போட்டு அடைச்சிட்டு இதை காலை மாலை 2 வேளை பசும்பாலில், காய்ச்சின பசும்பாலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கலந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து வலி, அதாவது முழங்கால் வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி, தலைவலி, இது மாதிரியான அனைத்து வலிகளையும் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த பூவுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெயில் நாட்களில், கோடை காலங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய சிறுநீரக எரிச்சல், அதாவது சிறுநீர் கழிக்கும் பொழுது எரிச்சல் ஏற்படும், அது மாதிரியான எரிச்சலை சரி செய்யவும் இந்த பூவை இந்த பாலில் போட்டு குடிக்கும் பொழுது அந்த மாதிரியான நீர் எரிச்சலானது சரியாக செய்யுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைகளுக்கு இதை நம்ம கொடுக்கும்பொழுது அறிவாற்றல் வந்து அதிகமாகவும் இந்த பூவை பொடி செஞ்சு நம்ம பாலில் கலந்து குடிக்கும் பொழுது அந்த அறிவாற்றல் பெருக ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஞாபக சக்தி கம்மியாக இருக்கிறவங்கள இந்த பூவை தொடர்ந்து பாலில் கலந்து எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா ஞாபக சக்தியை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தீராத தலைவலியால் அவதிப்பட்டுட்டு வரவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியை ஒரு மூக்கு பொடி மாதிரி அந்த பூவனுடைய பொடியை நம்ம உள்ளுக்கு மூச்சு காற்றோடு இழுக்கும் பொழுது இந்த தீராத தலைவலி ஒரு சட்டுன்னு ஒரு 5 நிமிஷத்தில் அந்த தலைவலி எங்கே போகுன்னே தெரியாது. அந்த மூக்கு பொடி மாதிரி 2 மூக்குகளையும் நம்ம இழுக்கும் பொழுது அந்த வாசனையோடு சேர்ந்து அந்த மூக்கு பொடியாக அந்த பூவினுடைய பொடி உள்ளுக்கு இழுக்கும் பொழுது எவ்வளோ பெரிய தலைவலியாக இருந்தாலும் ஒரு 5 நிமிஷத்தில் வந்து சரியாகிடும். அது மட்டும் இல்லைங்க, இந்த பூக்களை நாம் நுகர்ந்து பார்த்தாலே நமக்கு நாள்பட்ட சளியானது சரியாகக்கூடிய ஆற்றல் கூட இந்த பூவினுடைய நறுமணத்துக்கு உண்டு. அதே மாதிரி இந்த பூவிலிருந்து தயாரிக்கப்படும் ஒரு வகையான எண்ணெய், அதை வந்து நம்ம காயங்கள் மீது, நாள்பட்ட ஆறாமல் இருக்கக்கூடிய காயங்கள் மீது அதை தடவிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த சீக்கிரம் அந்த காயமானது ஆறிடும்.
அப்புறம் இந்த பூவை நம்ம நீரில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கும் பொழுது எப்பேற்பட்ட காய்ச்சலையும் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த பூவுக்கு இருக்குது. அதனால் அந்த பூவை நம்ம கிடைச்சப்பெல்லாம் அதை சேகரித்து வச்சுக்கிட்டு நம்ம எப்பப்போ தேவையோ அந்த நோய்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல நோய் நொடி இல்லாமல் பார்த்துக்கலாம். அடுத்தது இதோடைய பழங்களை பற்றி மருத்துவ குணங்களை பார்க்கலாம். நம்ம இந்த பழம் பார்த்தீங்க அப்படின்னாலே பொதுவாகவே சப்போட்டா பழத்தை மாதிரியே தான் இருக்கும். ஆனால் சப்போட்டா பழங்களில் நிறைய விதைகள், ஒரு 3-4 விதைகள் இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போட்டா பழத்தினுடைய வாசனையை கொண்டு இருக்கும். சுவையும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சப்போட்டா பழத்தில் நீர் சத்து அதிகமாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் வறண்ட நிலை தான் இருக்கும். அதாவது நீர் சத்து இருக்காது. இது வந்து ஒரு வகையான மாவு சத்து உடைய பழம். அதாவது நம்ம உடம்புக்கு தேவையான தாது பலத்தை தரக்கூடிய பழம் இது. அதே மாதிரி உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய ஒரு பழம் இது. அதே மாதிரி இந்த பழத்தை ஒரு 10 பழம் அளவுக்கு நம்ம சாப்பிட்டுட்டு இது தாம்பத்தியத்தில் ஈடுபட்டோம் அப்படின்னா விந்து வெளியேறாது. விந்து முந்துதல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு வரலாம். தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா நன்மையை தரும். அந்த விந்து முந்துதல் பிரச்சனை அப்படின்றது சீக்கிரம் நமக்கு சரியாகக்கூடிய ஆற்றலும் இந்த பழத்துக்கு இருக்குது. இது ஏன் அப்படின்னா இது இனிப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் உடைய ஒரு பழம். இந்த பழம் பார்த்திங்கன்னா நல்ல மஞ்சள் நிறத்தில் இருக்கும், நல்ல ஒரு அருமையான வாசனையே இருக்கும். கொஞ்சம் துவர்ப்பு தன்மையாக இருக்கிறதுனால கொஞ்சம் நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒன்றும் ஆகாது. இந்த பழத்தில் ஒரு 10 பழத்தை சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு அவங்க தாம்பத்தியத்தில் ஈடுபட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆண்மை பலத்தை அவங்க பெறலாம். அதே மாதிரி கர்ப்ப காலங்களில் பெண்கள் வந்து நமக்கு சுலபமான முறையில் பிரசவம் நடக்கணும், இயற்கையான முறையில் பிரசவம் நடக்கணும் அப்படின்னா இந்த பழத்தை குடநீர்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பழத்தை ஜூஸ் மாதிரி போட்டு குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த மகப்பேறு காலங்களில் அந்த குழந்தை பிறக்கும் பொழுது அதிக வலி இல்லாமல் ஒரு சுலபமான ஒரு முறையில் நமக்கு அந்த வலியை கம்மி பண்ணி நமக்கு அந்த குழந்தை பேரை உண்டாக்கி கொடுக்கும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா சில பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட நோய்கள், அதாவது கர்ப்பப்பை பலகீனம் இருக்கும். பலகீனத்தினால வந்து அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும். அப்பேற்பட்ட கர்ப்பப்பை பலகீனத்தை சரி பண்ணுறதுக்கு இந்த மகிழ மரத்தினுடைய பட்டை ஒரு 10 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். 10 கிராம் அளவுக்கு இதனுடைய பட்டையை எடுத்து நம்ம தண்ணியில் ஒரு 100 ml தண்ணியில் போட்டு நல்லாக கொதிக்க வச்சு அது 50 ml ஆகிற வரைக்கும் சுண்டை காய்ச்சி அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து காலை மாலை 2 வேளை என அவங்க குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுமே சரியாகும். கர்ப்பப்பை நல்லா பலம் அடைஞ்சு அவங்களுக்கு அதாவது அந்த கருத்தரிக்கக்கூடிய தன்மை சீக்கிரத்தில் உண்டாகக்கூடிய தன்மை இந்த மரப்பட்டைக்கு உண்டு.
அதே மாதிரி வாயில் ஏற்படக்கூடிய பல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் இந்த மகிழ மரத்தினுடைய பட்டையை கொதிக்க வச்சு வாய் கொப்பளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த ஈர்கள் பலமாகும், சொத்தை பற்கள் சரியாகும், பல் ஆடக்கூடிய தன்மை சரியாகும். அந்த வாயில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய ஆற்றலும் இந்த மகிழ மரத்தினுடைய பட்டைக்கு இருக்கு. அதே மாதிரி இந்த காய், இந்த மரத்தினுடைய காயை பறித்து நம்ம சாப்பிட்டோம், மென்று வாயில் அடக்கிட்டு வந்தோம் அப்படின்னா, கொஞ்ச நேரம் வாயில் அடக்கி வச்சுருந்தோம் அப்படின்னா பல் ஆட்டம் கண்டு இருக்கும். சில பேருக்கு பல் ஆடும், சாதாரணமாகவே பல் ஆடிக்கிட்டு இருக்கும். அந்த பாலோடு சேர்த்து அதை மென்று நம்ம வாயில் அந்த காயை அடக்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு அடக்கிட்டு வந்தாலே போதும். அப்படி அடக்கிட்டு வரும்போது அந்த பல் ஆட்டமானது சரியாக ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி இதோடைய விதைகள் பார்த்திங்க அப்படின்னா கண் நோய்களை சரி பண்ணுறதுக்கு உண்டான மருந்துகளும் இந்த விதைகள்லேருந்து தயாரிக்கப்படுது. இந்த விதையிலிருந்து எடுக்கப்படக்கூடிய எண்ணெயானது மூட்டு வலியை சரி பண்ணுறதுக்கும் பெரிய ஒரு மருந்து. அதாவது எப்பேற்பட்ட மூட்டு வலியையும் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த மருந்துக்கு, இந்த மூலிகை எண்ணெய்க்கு உண்டு. இதனுடைய விதையினுடைய பருப்பை எடுத்து நல்லா காய வச்சு அதையும் பொடியாக்கி காலை மாலை தேனில் கலந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உடல் வந்து நல்ல பலம் அடையுங்க. அதனால் இந்த விதையை பயன்படுத்திட்டு வர்றதும் அந்த பூக்களை காய வச்சு பொடி பண்ணி இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றா கூட நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து உடல் நல்ல பலமாகும். அதே மாதிரி இதோடைய வேரையும் பயன்படுத்திட்டு வராங்க மருந்துகளை. அதாவது பல உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களுக்கு இதனுடைய வேரையும் மருந்தாக பயன்படுத்திட்டு வராங்க. இந்த மகிழ மரத்தினுடைய வேரை நல்ல நெகிழ அரைச்சி அந்த வீக்கத்தின் மேலே பத்து போட்டுட்டு வரும் பொழுது அந்த வீக்கமானது சீக்கிரம் நமக்கு சரியாகக்கூடிய ஆற்றலும் இந்த வேருக்கு உண்டு. அதே மாதிரி இந்த பூவிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய நிறைய வாசனை திரவியங்களும் நமக்கு கிடைக்கிது. அதையும் வாங்கி நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். இது மாதிரியான மருத்துவ குணங்களை உடைய மரங்களை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. இது அந்த மரக்கன்றுகள், அதாவது இதனுடைய விதை கிடைத்தால் கூட இதை மரமாக நம்ம வளர்த்து சாலை ஓரங்களில் நட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு நிழலை தரக்கூடிய மரமாகவும் நம்மளுடைய மனக்கவலைகளை போக்கக்கூடிய ஒரு மரமாகவும், இதோடைய பூக்கள் மருத்துவ குணங்கள், பழங்கள் மருத்துவ குணங்கள், அதே மாதிரி இதோடைய விலை, வேர், பட்டை, இது ஒட்டுமொத்த மரமும் மருத்துவ குணமுடைய மரம் அப்படின்றதுனால இதை நம்ம பயன்படுத்தி இதை பாதுகாத்துட்டு வர்றது நம்மளுடைய கடமையாகும். இது மாதிரியான மூலிகைகளை பற்றின ரகசியங்களையும் அதனுடைய நன்மைகளையும் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய அகத்தியர் சித்தர் சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க, தொடர்ந்து ஆதரவு அளிச்சுட்டு வாங்க. மேலும் இது மாதிரியான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.